இப்போ குலதெய்வம் மட்டும் இல்லை, நம்ம இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. இது வந்து நடந்த உண்மையான ஒரு சம்பவம். கொரோனா டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கிளைண்ட்டு தான் அவங்க. ஒரு பதினஞ்சு நாளாட்டம் அவங்க ஹஸ்பண்டை வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்துருக்காங்க. அந்த பதினஞ்சு நாளும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரல. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் அவங்க எனக்கு கால் பண்ணுறாங்க. அதாவது அவங்க கால் பண்ணக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ வந்து எதுவுமே நம்ம பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து நான் பிரசன்னம் போட்டு பார்த்தப்ப, அது ஜாமக்கோள் பிரசன்னம் போட்டு பார்த்தப்ப மேஷ உதயம் வந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நாலு வருஷம் ஆயிடுச்சு. மேஷ உதயம் வந்தது. எட்டாம் அதிபதியே செவ்வாய் தான். அப்போ உதயாதிபதியும் நமக்கு செவ்வாய் தான். அவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தார். அடுத்தது எட்டாம் அதிபதியே செவ்வாயாக வந்ததுனால அவருக்கு ஆயுளுக்கு எந்த விதத்துலையும் பங்கம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் இப்போ சீரியஸான கண்டிஷனில் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரமாக ஃபோன் பண்ணுறாங்க. நான் அப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொன்னேன். அந்த உதய அதாவது பிரசன்னத்தில் தான் நம்ம பரிகாரம் எடுக்க முடியும். அதனால தான் கேரளாவில் ஜாமக்கோ அதாவது இந்த பிரசன்னம் இல்லாமல் அவங்க பரிகாரமே பண்ணுறதில்ல. அப்போ அந்த பிரசன்னத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாந்தி, அதாவது நம்ம நிறைய விஷயத்துல மாந்தியை பார்த்துருப்போம். இந்த பிரசன்னத்தில் மாந்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அப்போ அந்த கர்மா என்னங்கிறத நம்ம பார்த்து எடுத்தோம்னா தான் அதுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறது நம்மளால கொடுக்க முடியும். அப்போ அந்த மாந்தியை நான் பார்த்தேன். அப்போ மாந்தியை பார்த்துட்டு நான் சொன்னேன், ஒன்றும் வேண்டாம், பக்கத்தில் ஏதாவது கருப்பனார் கோவில் இருந்தால் ஒரு சேவல் வாங்கிட்டு போயிட்டு, அது கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு சேவல் வாங்கிட்டு போய் உங்களுடைய வீட்டுக்காரரை நினச்சி அந்த இடத்துல விட்டுட்டு வந்துடுங்க, அறுக்க வேண்டாம். ஏன்னா நான் உயிர் பலி கொடுக்கறத நான் எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன். அந்த சேவலை வந்து அந்த கோவிலில் நேர்ந்து விட்டுட்டு என்னுடைய கணவருக்கு மடி உயிர் பிச்சை கொடுங்கன்னு சொல்லி மடி ஏந்தி நீங்கள் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பத்து மணிக்குள்ளே எப்படியோ ஒரு விஷயம் அந்த சேவலை கண்டுபிடிச்சி, ஏன்னா எல்லாமே கடை சாத்தியிருக்கோம் இல்லையா, இருந்தாலும் அவங்க தேடி கண்டுபிடிச்சி அந்த சேவல் வாங்கிட்டு போய் பத்து மணிக்கு அவங்க விட்டுட்டு வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா நான் விட்டுட்டேன், நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போக போகிறேன் அப்படின்னாங்க. நீங்கள் போங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு நான் சொன்னேன். கட்.